யா மகாராஜா.
யாரா மகாராஜா? ராஜாக்கள்லாம் தான் ஒழிஞ்சாச்சு, அப்புறம் எங்களை வந்து ராஜா. யாரா கார்ல ஃப்ரண்ட் சீட்ல நான் வேலை தரேன்.
என்னால வேலை செய்ய முடியாதுங்க.
சோம்பேறி பசங்க வேலை செஞ்சு சாப்பிட்றான்னா முடியல. பிச்சை எடுத்து எடுத்து நல்ல டேஸ்ட் கண்டுட்டானுங்க. ஒரு நல்ல வழி.
ஐயா ஐயா, பச்சை தர்மம் செய்யுங்க ஐயா.
குழந்தை பெற்றுக்கிறது பிச்சை எடுக்கிறதுக்கா அசிங்கமா இல்லை?
வேற வழி இல்லைங்களே.
போய் சொல்றேன். புருஷங்க
அந்த பாவியை விட்டுட்டு எங்கேயோ போயிட்டாங்க.
இடியட். பொறுப்பில்லாத பசங்கள்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தைய பெற்றுட்டு விட்டுட்டு போறாங்க. ஏதாவது ஒரு கடை கடை வச்சு பழச்சிக்கிறியா? இந்த குழந்தைய என்கிட்ட கொடுத்துட்டு போ. டிரைவர்.
ஐயா ஐயா, இது என் குழந்தைங்க. பிச்சை எடுக்க வாடகை வாங்கிட்டு போய் இப்ப விற்க பாக்குறான். கொண்டாடி என் குழந்தைய. ஆனா ஏண்டி வாய் வீசுற? அந்த ஐயா குடுன்னு கேட்டாரு குழந்தைய, அதுக்குள்ள சும்மா அளந்து கொட்டுறிய. குடுத்தா புட்ட இந்த உன் குழந்தை. இதெல்லாம் இன்னொன்னு வாடகை எடுத்துக்கிறேன்.
எந்த நாட்டிலையும் இல்லாத பழக்கம். குழந்தைய போய் வாடகைக்கு விடுறாங்களே, டாக்ஸிக்காரன்னு நினைச்சுக்கிட்டானா? இந்த பிச்சைக்கார தன்மையை விழிக்கணும் இந்த நாட்டிலே.
டேய், அங்க பாத்தியா? சீக்கிரமா. டேய், நல்ல முத்து தங்கச்சி போறா பாத்தியா? அடாடாடாடாடா, குயில் மாதிரி போறாடா, குயில் மாதிரி போறா.
என்ன நமக்கு எதுக்கு என்ன குயிலும் மயிலும், நான் பாட்டுல வாண்ணா போலாம் சும்மா.
சும்மா இருறா அனுமாரு. அன்னைக்கு என் கண்ணம்மாவுக்கு முன்னாடி என்னை அவமானப்படுத்துறான்ல, இன்னைக்கு இவளுக்கு நேர போற அவமானத்தை பார்த்து அவன் சாகணும். வேடிக்கையை பார்த்துக்கிட்டே இரு. சரி வாடா. பொண்ணு பொண்ணு ஒன்னதான். என்னடா ஒரு ஆம்பளை கூப்பிடறானேன்னு கொஞ்சம் நின்னு என்னன்னு கேட்டா என்ன?
உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு?
அப்படி கேட்டாலும் விஷயத்தை சொல்லலாம்.
மரியாதையா உன் வேலையை பார்த்துட்டு போ.
நான் பாக்குற வேலையில முக்கியமான வேலை இதுதாம்மா. யாரு அவன்?
யாரம்மா அந்த பசங்க கலாட்டா பண்ணானுங்களா?
ஆமாங்க, தகாத முறையில என்னென்னமோ பேசினாங்க. நல்ல வேலையா நீங்க வர்றதை பார்த்த உடனே ஓடிட்டானுங்க.
கல்யாணம் ஆயிடுச்சு அவனுக்கு?
இன்னும் இல்லைங்க.
ஏன் தனியா வர்றீங்க? கன்னிப்பன் ரோட்ல போனாவே காலி பசங்க சுத்துறானுங்களே. ராத்திரி சினிமா பார்த்துருப்போம், ரோட்ல வந்து தகராறு பண்ணிட்டு. இதுக்குதான் சினிமா ஒழியணுன்ற என்னையே திட்டுறானுங்க. இனிமே தனியா வர்ற பழக்கத்தை விட்டு.
நான் கண்ணு வச்ச இடத்துல முதலாளியும் கண்ணு வச்சிருக்காரா?
குடிச்சாலும் இப்படி புளியங்கம்ப பிடிக்கிறத விட்டுட்டு நம்ம வலையில அவ எங்க என்ன விழ போறா?
சும்மா இருறா, வலையில விழுக வேணாம், கையில விழுந்தா போறோம். சரி சரி, எவ்வளவு நேரம் தான் இதுக்குள்ள இருக்கிறது?
சாந்தா, அயோக்கிய பசங்க, பிச்சைக்கார பசங்க, எல்லா பயலும் ஓன் தட்டிலே கொண்டாந்து வைக்கிறா, என் தட்டை அப்படியே காலியா விட்டானுங்க. அவமானப்படுத்துறான்.
சுந்தர்,
சாந்தா, ஏ கூப்பிட்டியா? என்ன?
என்ன சுந்தர், அப்பாவுக்கு ஒண்ணுமே வைக்கல, எல்லாம் எங்கேயுமே வச்சுட்டு போறாங்க.
ஆஹா, I am sorry, மறந்தே போச்சு மாமா, மன்னிச்சுக்கோங்க.
கையெடு.
டேய், ஏன்டா பிளேடி ஃபுல் அந்த பெசலைட்டை தட்டுவாடா, கொண்டாங்க.
என்னடா விளையாடுறியாங்கிட்ட?
பாத்தியா சாந்தா, உங்க அப்பா கிட்ட நான் விளையாடாம பின்ன யாருக்கிட்ட விளையாட போறேன்? நீங்க தானே மாமா சொன்னீங்க, பணம் இருந்தா தாண்டா பந்தியில உட்காரலாம், என் கூட சரி சமமா இருக்கலாம், என் பொண்ணை கட்டிக்கலாம்னு. அதனால பணத்தை கொண்டு வந்து பந்தியிலேயே வச்சுவிட்டேன். ஏன் அள்ளி தின்னுங்களே, பல்ல பாதிக்கும் கரடு முரடா இருக்கும்னு யோசனை பண்றீங்களா? சாப்பிட்டா இருக்கட்டும்னா நோட்டை பாத்திட்டு வர்றேனே.
என்ன கழுதை நினைச்சாடா?
பாத்தியா பாத்தியா, பொய் சொல்றாரு. உங்க அப்பாவை நான் இவ்வளவு பச்சைத்தனமாவா தாக்கல?
ஏடா டேய், இன்னும் கொஞ்சம் போச்சுன்னா பருத்தி கொட்டை புண்ணாக்கை வச்சு அதை திருன்னு சொல்லுவ போல் இருக்கேன்.
அது மட்டும் என்ன கேவலமா? வீச 1.25 ரூபா மாமா, கூட்ஸ் வரலன்னு வியாபாரம் காத்துக்கிட்டு இருக்கா மாமா.
கையை நீட்டாது, மரியாதையா பேசு. யோசிச்சா பயல். டேய், எத்தனை நாளா மனசை வச்சுட்டு நாலு பேருக்கு முன்னால் அவமானப்படுத்த நினைச்சேன், எதிர்கால மருமகனாச்சேன்னு நான் பாக்குறேன்.
பாப்பா அள்ளி தின்னுங்க. உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்ல. குணம் உள்ளவங்க இங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வர்றேன் வர்றேன் இருங்க.
பிச்சைக்கார பய, காசை கண்ணுங்கருத்தமா வச்சுக்கடான்னு சொன்னா இதுல கொட்டி தின்னுன்றான். இருக்கட்டும், ஒண்ணு அந்த பயல கொடுத்துட்டு அப்புறம் நான் கவனிக்கிறேன். சாத்தா டேய் வீரப்பா, நிறுத்து. டேய் வீரப்பா, உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க நீ.
என் மேல தப்பு இல்லைங்க. நம்ம சுந்தரையா சொன்னாரு, ஏ வீரப்பா நீ நல்ல குணவான், உனக்கு குணம் இருக்கு, ஆகையினால நீ முன் சீட்ல உட்காரு அப்படின்னாரு.
பெரிய குணசீலர் அவர் சொன்னாரு, இவர் போய் உட்கார்ந்து சாப்பிட்டாரு. அயோக்கிய பையன்.
இது என்னங்க பழைய காலம், காலம் மாற மாற நாங்கெல்லாம் முன்னாடி நீங்க பின்னாடி அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி.
பேசாதடா. பெனாதி பையன் விருந்தாடா வைக்க விருந்து பருத்தி கொட்டையும் புண்ணாக்கை வச்சிருக்கா, எல்லா பேரும் பேயா தின்று.
வடங்க.
பின்னால எடுப்பா இதெல்லாம், இதெல்லாம் எடுப்பா பின்னால.
போறேன். இவ்வளவு பெரிய விருந்து நடத்தியும் காரியத்துல கண்ணாவே இருக்காரு மனுஷன்.
விருந்து வைக்கிறானா? விருந்து விருந்து வைக்கிற மூஞ்சி சாப்பிட வந்த மூஞ்சி எடுப்பாரு.
மாமா கோவிச்சுக்காதீங்க மாமா.
பேசாது.
எப்படி தெரியாதனமா நடந்து போச்சு மாமா.
உனக்கு மான ரோஷம் கிடையாது. உன் வீட்டுக்கு அந்த பாரு.
சாப்பிட்டு
அம்மா அம்மா, விஷயம் தெரியுங்களா உங்களுக்கு?
என்ன வீரப்பா?
நம்ம தங்கம், அவங்க அண்ணன், அவங்க அம்மா எல்லாரும் நம்ம சிங்கப்பூர் மணி ஐயாவும் நம்ம ஐயாவும் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்காங்களே ஒரு வெள்ளத்தில் எடுக்கிற கம்பெனி, அங்க இருந்தாங்களாம்.
அத்தா அத்தை தங்க எல்லாரும் அங்க இருந்தாங்களா?
ஆமாம்மா.
நீ அவங்கள பாத்தியா?
நான் அங்க போகலாமா? வழியில ஒரு ஆண்டி பண்டாரத்தை பார்த்தேன். அவனை கூட நீங்க பார்த்தா அடிக்கடி காசு கொடுப்பீங்களாமே.
ஆமா.
அவன் அங்க இருக்கிறதா என்கிட்ட சொன்னாமா.
வீரப்பா, நான் அவங்களை எப்படியாவது பார்க்கணுமே.
அது எப்படிமா முடியும்? ஐயாவுக்கு தெரிஞ்சா
அப்பாவுக்கு தெரியாது இருக்கிற பொறுப்பு என்னுடையது.
பின்ன என்னம்மா, மீதி நான் கவனிச்சுக்கிறேன்.
வீரப்பா, இவ்வளவு பெரிய இடத்துல அத்தானை நம்ம எங்கே தேடுறது?
அட நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கம்மா, பேசாம துறையை கேட்டு பார்த்தா போச்சு.
நல்ல வேலை செய்த அப்பாவுக்கு தெரிஞ்சா பெரிய ஆபத்துல வந்து முடியும். ஏன் வீரப்பா, இங்க யாருக்கையாவது கேட்டு பார்த்தா என்ன?
யாரையும் காணோம். ஒரு பொண்ணு ஒண்ணு வருது, அதையே கேட்டு பார்த்தலாம்.
சரி சரி.
இந்த பொண்ணு.
என்னையா? ஏம்மா, நல்ல முத்துன்னு ஒருத்தர் இங்க வேலை செய்யறாரா? அவரை உனக்கு தெரியுமா?
நீங்க யாரு?
என் பேரு சரசா. அவர் எனக்கு அத்தான் வேணும். உனக்கு தெரியுமா அவரை?
ஓஹோ, உங்க அத்தானா? அதையும் அவரை பத்தி அவ்வளவு அக்கறையா விசாரிக்கிறீங்க?
இந்தாம்மா, இதெல்லாம் நீ ஏன் கேட்கற? உனக்கு தெரிஞ்சா சொல்லு, இல்லாத இருந்தா உன் வேலையை பார்த்துட்டு போ.
அதை எப்படி பேசாம போறது? என்ன நேசிக்கிறவரை பத்தி இன்னொரு பெண்ணு கேட்கும்போது எப்படி பேசாம இருக்குதுன்னு கேக்குறேன்.
என்ன, உன்னை நேசிக்கிறாரா?
ஆமா. ஏன் உனக்கு பொறாமையா இருக்கா?
வாய மூடு. எங்க அத்தானை பத்தி அவ்வளவு கேவலமா பேசாத.
அததான் நானும் கேக்குறேன். உன் அந்தஸ்து என்ன, அவர் அந்தஸ்து என்ன? மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். நாங்க ரெண்டு பேரும் ஏழைக்கு ஏழை, எடுப்பான ஜோடி. எங்க காதல்ல குறுக்கிட யாராலும் முடியாது. நாங்க யாராலும் தடுக்க முடியாத வானம்பாடிங்க. இங்க பாரு, இனிமே அவருக்கு நான் தான், எனக்கு அவர் தான். நீ பா.
அம்மா வாங்கம்மா, புறப்படலாம்.
இவ சொல்றதெல்லாம் உண்மையா இருக்குமா?
அம்மா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா. நல்ல முத்துங்கிற பேர்ல வேற யாராவது இருந்திருப்பாங்க. நம்ம நல்ல முத்தையா என்னைக்கும் நல்ல முத்து தான். நாளைக்கு பெரிய ஐயா கூட வந்து எப்படியும் கண்டுபிடிச்சிடலாமா. நீங்க புறப்படுங்க.
இவனுங்க ஒவ்வொருத்தன் கையில ஒரு சட்டியை கூட முதல்ல கொண்டாது.
இதான் இருக்குதுங்களே எங்க கிட்டயே.
இது பிச்சை எடுக்கிற சட்டி, வேலை செய்யற சட்டி வேற இருக்கு.
அப்ப இதுக்கு சோறுங்க.
உங்க புத்தி உங்களை விட்டு போவாது. முதல்ல அப்புறம் நல்ல சோறு.
என்னங்க சோறு போடுறேன்னு கூட்டிட்டு வந்துட்டு வேலை செய்ய சொல்றீங்க?
எவன்டா சும்மா போடுவான் உங்களுக்கு சோறு?
நாங்க வேலை செய்யாம நாலு வீடு பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்கிற சோத்தை வச்சு சினிமா பார்ப்போங்க. நாங்க உழைக்காம முன்னேறும் நீயா கேட்கறதுக்கு?
என்ன அனுபவபூர்வமான வார்த்தையை என்கிட்ட சொல்றானுங்க பச்சை இந்த பசங்க. டாய், இனிமே உழைக்காம யாரும் இந்த நாட்டுல இருக்கக்கூடாது.
ஹலோ, எப்படி விடு?
உங்க கல்யாணம் பண்றதுக்கு முன்னாலேயே ரெண்டு பேர் இப்படி சுத்த ஆரம்பிச்சிட்டீங்க. எல்லாம் நம்ம தமிழ்நாட்டு பண்புக்கு ரொம்ப கெட்டதாச்சு. எங்க வந்தீங்க?
உங்ககிட்ட தான் ஒரு விஷயமா வந்தேன்.
ஏன்னா
நான் ஃபாரின் டூர் போறேன்.
ரெண்டு பேருமா?
இல்ல இல்ல, அக்கா மட்டும் சிங்கப்பூர் போறார்.
சிங்கப்பூர் எங்க பிசினஸ் சம்பந்தமாவா?
இல்ல இல்ல, பிசினஸ் சம்பந்தமா இல்ல. நம்ம நல்ல முத்து இருக்கானே, அவ சொத்தெல்லாம் மாசிலாமணிங்கிற ஒரு பையன் சிங்கப்பூர்ல சீட் பண்ணிட்டான். அந்த ஃப்ராட் பயலை கண்டுபிடிச்சு உள்ள தள்ளி அந்த சொத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம நல்ல முத்துக்கே கொடுத்து அவனை ஒரு பணக்காரன் ஆக்கணும்னு ஒரு ஆசை. அதுக்காக தான் சிங்கப்பூர் போறேன்.
இப்போ ஃபாரின் போறதுக்கு என்கிட்ட ரூட்ஸ் கேட்கிற எப்படி பகைவன் கிட்ட வந்து பஞ்சாங்கம் பார்த்த மாதிரி இருக்கும் கதை. நீ எல்லாம் சின்ன பையன், வெளிநாடு போற, வெளிநாட்டுல நல்லது இருக்கு கெட்டது இருக்கு. ஆனா போறவெல்லாம் கெட்டதை கத்துக்கிறான், நல்லதை விட்டுட்டு வந்துடுறான்.
ஓ ஓஹோ
அதனால உனக்கு சரியா 3 மணிக்கு என்ன பங்களாவில வந்து பாரு, எப்படி அங்க போனா நடந்துக்கிறது என்னன்றத பத்தி உனக்கு டீடைல் சொல்றேன்.
ஓஹோ, ஆல் ஓஹோ, All right. இங்கேயா பங்களாவிலே?
பங்களாவிலே.
All right.